கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான சிந்தனை பகுதியை நாம் கொஞ்ச நேரம் எடுத்து சிந்திச்சு பார்க்கலாம். ஒரு காரியத்துக்காக பல வருஷமா ஜெபிக்கிறேன், தேவன்கிட்ட இருந்து பதில் இல்லைன்னு நம்ம மனசுல வருத்தப்பட்டு பேசுறது உண்டு. தேவன் தம்மிடத்துல நம்பிக்கையோட வேண்டிக் கொள்ளும்போது 3 விதமான பதில்களை கொடுக்கறாரு. 1, சரி நான் அதை உடனே தரேன். 2வது, காத்திரு அதை தரேன். 3வது, இது வேணா அதை விட சிறப்பானதை தரேன். ஆமாங்க, தம்மை நோக்கி கூப்பிடக்கூடிய ஒருத்தருக்கு பதிலளிக்காம இருக்கிறதுக்கு அவர் ஒன்றும் கடினமானவர் இல்லை. ஆனா நாம தான் அவரை சரியா புரிஞ்சு கொள்றதே இல்லை. நம்மளுடைய பிரச்சனையின் கொடுமை அதிகமாகும் போது, நம்மளால சமாளிக்க முடியாம போகும்போது, நமக்கு பதில் இல்லாத போது நாம சலிப்படைகிறதும் சந்தேகப்படுறதும் உண்டு. எந்த காரியத்துக்காக ஜெபிச்சாலும் தேவன் பதில் கொடுக்க தாமதமாகும் போது, தேவனே மௌனமாயிராதேயும், பேசாமல் இராதேயும், தேவனே சும்மா இராதேயும்னு தாவீதை போல நாம புலம்புறது உண்டு. ஆனா ஏன் தேவன் பதிலளிக்கல, இல்ல ஏன் தாமதம் செய்யறாருன்ற காரணத்தை நம்ம ஆராய்ஞ்சு பார்க்கறதே இல்லை. அதனால இன்னைக்கு நாம நேரம் எடுத்து இந்த சத்தியத்தை சிந்திப்போம். எங்க ஊர்ல ஒரு முறை நடந்த சம்பவம் இது. நான் சின்ன பையனா இருக்கும்போது ஒரு குளத்துல குளிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளம் வாலிபன் திடீர்னு அதுல ஆழமான பகுதிக்கு போய் தத்தளிச்சான். எல்லாரும் பதட்டத்தோட அதை பார்த்து கத்தி கூச்சல் போட்டோம். எங்கள யாருக்குமே நீச்சல் தெரியாது. ஆனா எங்களோட வந்திருந்த ஒரு அண்ணனுக்கு மட்டும் நீச்சல் தெரியும். மூழ்கிட்டு இருந்தவனை காப்பாற்ற அவரால் மட்டுமே முடியும். ஆனா அவரு அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாரு. நான் அவரை பார்த்து கதறினேன், அண்ணா காப்பாத்துங்கன்னு. ஆனா அவர் அசையவே இல்லை. தண்ணீர்ல மூழ்கினவன் ஒரு தடவை 2 தடவை மூழ்கி 3வது முறையா மூழ்க ஆரம்பிச்சான். அப்போ நீச்சல் தெரிஞ்ச அந்த அண்ணன் குளத்துக்குள்ள பாஞ்சு போய் நீர்ல மூழ்கிட்டு இருந்தவனை கொண்டு வந்து சேர்த்தாரு. ஏன் அவ்வளோ நேரமும் அமைதியா இருந்துட்டு 3வது முறை மூழ்க ஆரம்பிச்சதுமே பாஞ்சு போய் காப்பாத்தினாருன்றது எனக்கு புரியவே இல்லை. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நான் அவர்கிட்ட போய், ஏன் இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துட்டு கடைசியில காப்பாத்த போனீங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவரு, தண்ணீர்ல மூழ்கினவனை உடனே நாம போய் காப்பாற்ற முயற்சி செஞ்சா காப்பாற்றவனையும் மூழ்கிறவன் சேர்த்து பிடிச்சு 2 பேரும் மூழ்க நேரிடும். மூழ்கினவன் தன்னுடைய சொந்த பலனை எல்லாம் இழந்தாதான் அவனை காப்பாற்றுறது ரொம்ப ஈஸியா இருக்கும்னு சொல்லி சொன்னாரு.
ஆம் பிரியமானவர்களே, இது போலதான் நம்மளுடைய சில தேவையிலையும் தேவன் உதவி செய்ய கடைசி மணித்துளி வர பொறுத்திருக்கிறது உண்டு. வேதத்துல நாம பார்ப்போம்னா, சாரிபாத் விதவையின் வாழ்விலையும் கடைசி வேளையில இதே மாதிரியான ஒரு அற்புதம் நிகழ்ந்துச்சு. கடும் பஞ்ச வேளையில அவகிட்ட இருந்த எல்லா பொருட்களும் தீர்ந்து போச்சு. கடைசியா பானைய வழித்தெடுத்தா ஒரு படி மாவும் ஒரு கரண்டி எண்ணெயும் தேரும். அதுல அடை செஞ்சு சாப்பிட்டுட்டு உயிரை விட நினைச்சா. அந்த கடைசி கட்டத்துல ஆண்டவர் எலியாவை அவகிட்ட அனுப்பி அற்புதம் செய்றாரு. சில நேரங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில நம்மளுடைய தேவை உச்சக்கட்டத்தை அடையும் போதுதான் தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில குறுக்கிடுறாரு. காரணம் என்ன? நம்மளுடைய சொந்த முயற்சிகள்னால பல இடங்களுக்கு உதவியை நாடி போய் பலரை சந்திச்சு பல கதவுகளை தட்டி எங்கேயாவது உதவிக்கான வாசல் அடைபடும் போது இறுதியில ஆண்டவரிடத்துல வந்து, ஆண்டவரே நீரே என் தஞ்சம், வேறு கதி இல்லைன்னு நாம சொல்லக்கூடிய நிலைக்கு வர்ற வர தேவன் நம்மளுடைய வாழ்க்கையில குறுக்கிடவே மாட்டாரு. நாம அவர்கிட்ட சரணடைஞ்சி அவர் பாதத்துக்கு வரும் வர அவர் அமர்ந்திருப்பாரு. பிரியமானவர்களே, நானும் சாரிபாத் விதவையை போலதான் காணப்படுறேன்னு நீங்க சொல்றீங்களா? தேவன் இந்த இக்கட்டான சூழ்நிலையில உங்களுக்கு உதவி செய்ய ஆயத்தமா இருக்கிறாரு. வாழ்வின் கடைசி மணித்துளியில வந்து நிற்கிறேன்னு நீங்க சொல்றீங்களா? மனுஷங்களை நம்பி ஏமாந்து போனீங்களா? கண்ணீரே உங்களுக்கு உணவா இருக்குதா? பிரச்சனைகளுக்கு முடிவு மரணம்தான்னு நினைச்சு சோர்ந்து போயிருக்கிறீங்களா? தேவனுடைய பாதத்துல சரணடையுங்க. 100% அவரே கதின்னு அவருடைய பாதத்துல விழுந்துருங்க. விசுவாசத்தோட அவருடைய வேலைக்காக காத்துருங்க. அவருடைய சகாயம் நிச்சயம் உங்களுக்கு உண்டு. அவரை நம்பினவங்கள அவர் கைவிடுறதில்ல. கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்னு சங்கீதக்காரன் சொல்றது போல நாமளும் நிச்சயமா சொல்ல முடியும். எதையும் நம்மளுடைய சித்தத்துக்கு கேட்காம அவருடைய சித்தப்படி, அவருடைய தீர்மானத்தின்படி, அவர் காலத்தின்படி செய்யும்படி நாம ஒப்பு கொடுப்போம். நம்பிக்கையில சந்தோஷமா இருப்போம். தேவன் தாமே கிருபையும் தயையும் செய்வாராக. ஆமேன்.